திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இப்பொழுது இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது ஆந்திராவிலே கடப்பா மக்களவை தொகுதியிலே நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற ஒய் எஸ் ஷர்மிளா அவருடைய ஜாதகம் குறித்து நிலைகள் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ஒய் எஸ் ஷர்மிளா இவர் வந்து ஆந்திராவினுடைய முதலமைச்சர் ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டிக்கார் அவருடைய சொந்த சகோதரி, உடன் பிறந்த தங்கை. ஆனால் இவர் வந்து இப்பொழுது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இவர் தன்னுடைய அண்ணனுக்கு எதிராக அரசியல் செய்கின்ற சூழ்நிலை காணப்படுகிறது. அதாவது இவர் வந்து சென்ற தேர்தலிலே முழுவதுமாக அண்ணா தன்னுடைய அண்ணன் ஜெகன்மோகன் ரெட்டி இவருக்காக ஆந்திரா முழுவதும் பிரச்சாரம் செய்து அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார். ராஜண்ணா என்று தன் அண்ணனை மிகவும் பாசத்தோடு அழைத்தார். ராஜண்ணா ராஜ்யம் வர வேண்டும் என்று எல்லா பகுதியிலும் பிரச்சாரம் செய்தார். ஆனால் இப்பொழுது இந்த தேர்தலை பொறுத்தவரை அந்த ராஜண்ணாவை தன்னுடைய எதிரியாக, அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியை முக்கிய எதிர்ப்பாக, அவருக்கு அதாவது சர்ச்சைக்குரிய பல்வேறு விமர்சனங்களை அவர் முன்வைக்கிறார். இது ஆந்திர அரசியலில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏதோ அவர்களுக்குள்ள ஒரு சில குடும்ப பிரச்சனை காரணமாக, சூழ்நிலை காரணமாக அவர்கள் பிரிவு, குடும்ப பிரிவு, அது இன்றைக்கு அரசியலிலே பெரும் போட்டியாக வெடித்திருக்கிறது. இதை காங்கிரஸ் கட்சி நன்றாக பயன்படுத்தி ஷர்மிளா அவரை மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஆக்கி கடப்பா மக்களவை தொகுதியையும் ஒதுக்கி இன்றைக்கு அவர் அங்கே மும்முனை போட்டி நிகழ்கிறது. அங்கே ஆந்திராவிலே ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய கட்சி ஒரு பக்கம் தனியாக நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகளிலே சட்டசபை தொகுதிகளிலும் இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அவர் தனியாக களம் காண்கிறார். அங்கே சந்திரபாபு நாயுடு கூட்டணி சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து மிகவும் பலத்த நிலைக்கு வந்திருக்கிறார். இந்த நேரத்திலே ஒய் எஸ் ஷர்மிளா இவருடைய சொந்த சகோதரி ஜெகன்மோகன் ரெட்டிக்கார் சொந்த தங்கை கா காங்கிரஸில் இணைந்து கம்யூனிஸ்ட் கட்சியோடு சேர்ந்து மூன்றாவது அணியாக காங்கிரசினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக மலர்ந்திருக்கிறார். இப்படி இவர்களுடைய குடும்ப பிரச்சனை காரணமாக அரசியலிலே இருபெரும் துருவங்களாக இவர்கள் அண்ணன் தங்கை இருவரும் மாறி இருப்பது சந்திரபாபு நாயுடுக்கு பெரும் வாய்ப்பு என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறுகின்றார்கள். இப்பொழுது ஒய் எஸ் ஷர்மிளா இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இவருடைய ஜாதகம் வந்து பார்த்தீர்கள் என்றால் மகர லக்கணம், லக்கணத்திலே சுக்கிரன் குரு. அங்கே குரு நீசம் பெற்று போனதனுடைய ஒரு காரணம் இருக்கிறது முக்கியமாக. அதாவது இவருடைய வாழ்வியல் நிலைக்கு அது ஒரு முக்கிய காரணமாக அந்த குருவினுடைய நீச நிலை இருக்கிறது. ஆறாவது இடத்திலே சனி பகவானும் கேதுவும் இருக்க சனி பகவான் லக்னாதிபதி வக்கரகதியில் இருக்கிறார். பனிரெண்டிலே சூரியனும் ராகுவும் இருக்கிறார்கள். பதினொன்றிலே புதன், கன்னியா ராசி, சந்திரன் உத்தர நட்சத்திரத்திலே செல்கிறார். இது இவருடைய ஜாதகம். செவ்வாய் நான்கிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ இவருடைய அரசியல் வந்து தன்னுடைய அண்ணனோடு சேர்ந்து ஆரம்பித்து இப்பொழுது அண்ணனுக்கு எதிராக மிகப்பெரிய முறையிலே களங்காண்கிறார். பிற்காலத்திலே இவர் இவருடைய தந்தையாரைப் போல சிஎம்மாக வருவார் என்று காங்கிரஸ் கட்சி இவரை, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், அது மிகவும் சோர்வடைந்த நிலையில் இருந்த அந்த கட்சி இப்பொழுது அங்கே இவர் ஷர்மிளா அந்த கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அங்கே தொண்டர்களுக்கு அதிகமான உற்சாகம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தன் அண்ணனுக்கு எதிராக இவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கும் பொழுது அவர்களே ஆச்சரியப்படுகின்றார்கள். இப்போ பார்த்திங்கன்னா சகோதர இந்த நட்பிலே அந்த பாசத்திலே எதற்கு இவ்வாறு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்று ஜாதக ரீதியாக நாம் ஆய்வோம். வேறு அவங்க குடும்ப பிரச்சனையோ அல்லது வேறு பிரச்சனை அரசியல் பிரச்சனைக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஜாதக ரீதியாக பார்த்தா மூன்றாம் அதிபதி வந்து சகோதர ஸ்தானம், இளைய சகோதரம் என்று சொல்வார்கள். ஆனால் பொதுவாக சகோதர ஸ்தானம் என்றும் சொல்லப்படும். உற்றார் உறவினர்களை குறிக்கின்ற ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு உரிய வியாழன் வந்து அங்கே நீசம் பெற்று போனார். எனவே அங்கே சகோதரனிடத்திலே கருத்து வேறுபாடு ஏற்படுவது, பகை ஏற்படுவது சகஜம். அதே போல் பதினொன்றாம் அதிபதி வந்து மூத்த சகோதர ஸ்தானம், அண்ணனை குறிக்கும் அக்காவை குறிக்கும். அப்போது அந்த பதினொன்றாம் இடத்திலே வந்து அந்த ஸ்தானாதிபதி மகர லக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வருகிறார். அது ஒரு வீக்னஸ். அதனால் சகோதர பகை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோடு ஆறாம் அதிபதி ஆறு ஒன்பது குடையவராக இருந்தாலும் ஆறாம் அதிபதி வந்து எதிரி ஸ்தானம். அந்த எதிரி ஸ்தானத்துக்குரிய புதன் அங்கே மூத்த அண்ணனுடைய ஸ்தானத்தில் இருக்கிறார் பதினொன்றில். அப்போது என்னாகும், அண்ணனே எதிரியாக பாவிக்கின்ற மனப்பான்மை ஏற்படும். அது ஏதோ ஒரு வகையில் யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ ஆனால் அவர்களிடத்திலே அந்த கருத்து வேறுபாடு பகை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி இந்த ஜாதகம் இருக்கிறது. இதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கன்னியா ராசிக்கு இப்பொழுது தற்சமயம் வியா சனி பகவான் ஆறாவது இடத்திலும் குரு பெயர்ச்சியானது சாதகமான சூழ்நிலையிலும் இருப்பதனால இவர் காங்கிரஸ் கட்சியிலே எடுத்த உடனேயே மாநில தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்றுவிட்டார். இருந்தாலும் இந்த கட்சி தனிப்பட்ட முறையிலே அவருடைய வெற்றி தோல்விகள் எவ்வாறு என்பதை காட்டிலும் இந்த குடும்ப பிரச்சனை காரணமாக இந்த ஒரு குடும்பத்திலே ஏற்பட்ட பிரிவு, அரசியலிலே இருவரும் துருவங்களாக இவர்கள் மாறியிருப்பதனாலே இது சந்திரபாபு நாயுடுக்கு வாய்ப்பாக இருக்கும் என்று அங்குள்ள அரசியல் பிரமுகர்கள் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.